ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் நடித்த ஹீரோ ஹீரோயினை பற்றி பேச போகிறோங்க. அடி தூளாக இருக்குங்க. நம்ம விஜயும் காவேரியும் இருக்கிற பேரில் இருக்கிற நம்ம லட்சுமி பிரியாவும் நம்ம சாமியும் வந்து அவார்டு ஃபங்க்ஷனில் வந்து எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அப்பா இணையத்தில் வந்து சரியாக வைரல் ஆகின்னு இருக்குங்க. ரெண்டு பேரும் வந்து அப்படியே பிளாக்ல வந்து ஐயோ அந்த நடந்து வராங்க பார்த்தியா, அப்பா சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு மினி கப்பில் மாதிரி சூப்பராக இருந்தாங்க. ஏன் இதை மினி கப்புள்னு சொன்னால் அவங்க ரியல் கப்புலாக ஆனால் எப்படி இருக்கும், ஐயோ ஐயோ வேற லெவலுங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு, எல்லாமே ரொம்ப எப்படி சொல்கிறது, இது இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் வந்து என்னோட வீடு மாதிரி, எல்லாமே வந்து ஒரு நல்ல ஃபேமிலி மாதிரி இங்கே எல்லாமே நல்லா பழகுறாங்க. அதுவும் முக்கியமாக லட்சுமி பிரியாவுக்கு வந்து சொல்லவே வேண்டாம். ரொம்ப அந்த குழந்தைக்குன்ற ஒரு கேரக்டர் வந்து அவங்க எப்பவுமே நேச்சுரல்லேயே இருக்குது. அவ்வளோ அன்பாக பழகுவாங்க. ரொம்ப ஜென்யூன் பர்சன்ட்டு வந்து நம்ம விஜய் வந்து அவ்வளோ அழகாக ஒப்பீனியன் கொடுத்துருக்குறாங்க நம்ம லட்சுமி பிரியாவை. நம்ம லட்சுமி பிரியாவும் வந்து சொல்லணுமா, விஜய் வந்து அப்படியே பாராட்டி தள்ளி இருக்கிறாங்க. அவர் ஒரு மாஸ் ஹீரோ, நான் அவர் கூட நடிக்கிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இவங்களோட அன்புகளை வந்து ஷேர் பண்ணுறாங்கங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு கபிலோட ஜோடி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.